அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பத்து வருடமாக கிடைக்காதது பத்தே நாட்களில் கிடைத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு செலவாத்தை ஓதி நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா நிறைய அதிசயங்களை ஏற்படுத்தியிருக்கான். அந்த சகோதரி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், சொந்த ஊருக்கே நாங்கள் திரும்ப போகணும், எங்களுக்கு அங்கே ஒரு சொந்த வீடு இருக்குது, அந்த வீட்டில் இருக்கணும், எல்லா உறவுகளோட சேர்ந்து இருக்கணும், நாங்கள் இங்கே தனியாக கஷ்டப்பட்டுட்ருக்கோம், எங்களுக்கு விசாவே கிடைக்க மாட்டேங்குது, என்னுடைய கணவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்போதான் இந்த சலவாத்தை ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அவங்க நல்ல முறையில் முழு ஈமானோட ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், வெறும் பத்தே நாட்களில் அவங்களுக்கு விசாவும் கிடைச்சாச்சு, அவங்களுடைய கணவருக்கு நம்ம நாட்டில் ஒரு வேலையும் கிடைச்சிது. இதை அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியோடு தெரிவித்தாங்க. இதை நீங்கள் வந்து ஒரு வீடியோவாக போட்டு அதை மக்களுக்கு சொல்லுங்கள், என்னை போல் எத்தனையோ சகோதரிகள் கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் அல்லாஹால நல்ல வழி காட்டட்டும் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் இந்த பதிவை நான் உங்கள் எல்லோருக்காகவுமே நான் போடுறேன். அவங்க இந்த ஒரு துவாவை பத்து வருடங்களாக தொடர்ந்து கேட்டுட்டு இருந்திருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய வீட்டில் அவங்களுக்கு சில பிரச்சனைகள், தன்னோட கணவருடைய வேலையில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க, விசா கிடைக்காம இருந்திருக்கு, இன்னும் ஏராளமான பிரச்சனைகளை அவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்துட்டே இருந்திருக்கு. நம்ம நாட்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வழியே கிடைக்காம இருந்திருக்கு. பத்து வருஷமாக கிடைக்காதது இதை ஓதனவுடனே பத்து நாளில் எனக்கு கிடைச்சிருச்சு சகோதரி அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நம்ம நாட்டுக்கு வர்றதுக்காக தான் இதை ஓதணுமா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. அவங்க சொந்த வீட்டில் வாழணும், சொந்த பந்தங்களோட அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கனவு. ஆனால் ஒரு தேவைக்காக அவங்க ஓதியிருக்காங்க. அவங்களுக்கு பல தேவைகளை அல்லாஹ் தாலா பூர்த்தியாக்கி தந்திருக்கிறார். அதனால் நீங்கள் எந்த தேவையை மனதில் நியத்து வச்சாலும் இந்த சலவாத்து உங்களுக்கு அதை பூர்த்தியாக்கி தரும். இந்த சலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதனால தான் நான் இந்த சலவாத்தை நீங்கள் ஓதுங்க சகோதரி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்க முழு நம்பிக்கையோடு ஓதியிருக்காங்க. அவங்க எப்படி ஓதுனாங்க, எந்த சலவாத்தை ஓதுனாங்க, அதற்குண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சையீதினா முஹம்மதின் வலா அலி சையீதினா முஹம்மதின் அதத மாஃபி இல்மில்லாஹி சலாத்தன் தாஇமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ். இதுதான் சலவாத்து சாதா என்று அழைக்கக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு சலவாத். இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு சிறப்பு மட்டும் நான் சொல்கிறேன். இந்த செலவாத்தை நம்ம ஒரு முறை ஓதணும் அப்படின்னா தலாயிலுல் ஹைராத் அப்படிங்கிற சலவாத்துக்களுடைய தொகுப்பை நம்ம முழுவதுமே ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு தர்றான். தலாயிலுல் ஹைராத்தை பற்றி நம்மள பலருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு புத்தகம். இதை பற்றி நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதை நம்மள பலருமே தொடர்ந்து ஓதக்கூடியவங்களும் நம்ம இருக்கோம். இதை வாழ்நாளில் ஒரு முறை ஓதி முடித்தோம் அப்படின்னா நமக்கு மவுத்து வரைக்கும் நமக்கு எவ்வளவு தேவைகள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட சிறப்பு இருக்குது இந்த தலாயிலுல் ஹைராத்துக்கு. அந்த தலாயிலுல் ஹைராத் புத்தகத்தை முழுவதுமாக ஓதிய நன்மையை இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு அல்லாஹ் நமக்கு தர்றான். இந்த செலவாத்திற்கு ஏராளமான பெயர்கள் இருக்கு. செலவாத்து சாதா அப்படின்னு சொல்லப்படுது, செலவாத்துல் ஆயிஷா அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நாளொன்றுக்கு பத்தாயிரம் செலவாத்துக்களை ஓதக்கூடிய பழக்கமுடையவங்களாக இருந்திருக்காங்க. இதை அறிஞ்சுக்கிட்ட நபி அவங்க இந்த செலவாத்தை கற்றுக் கொடுத்தாங்களாம். இதை ஒரு தடவை சொல்றது மற்ற செலவாத்துக்களை ஒரு லட்சம் தடவை ஓதுறதுக்கு சமமானது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்த செலவாத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை நம்ம ஒரு தடவை ஓதுறது அப்படின்னா ஆறு லட்சம் முறை மற்ற செலவாத்துக்களை ஓதக்கூடிய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. செலவாத் அப்படின்னு நம்ம ரொம்ப சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம். நம்ம அதை ஓதுறதுக்கு பல ஆயிரக்கணக்கான நன்மைகளும் பலன்களும் நமக்கு இருக்குது. ஒரு முறை ஓதுறதுக்கு, ஏதாவது ஒரு செலவாத்தை ஓதுறதுக்கு, இன்னும் ஒவ்வொரு செலவாத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அதை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அந்த சிறப்புகள் தனிப்பட்ட முறையில் நமக்கு கிடைக்கும். இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த செலவாத்தை நீங்கள் அதிக அளவு செலவாத்துக்களுடைய தொகுப்புகளை ஓதிய நன்மையும் அல்லாஹ் உங்களுக்கு தர்றான். எனவே நிறைய நன்மையை சம்பாதிக்கணும், எங்களோட பிரச்சனையும் தீரணும், எங்களுடைய கோரிக்கையை உடனுக்குடன் நிறைவேற்றப்படணும் அப்படின்னா இந்த செலவாத்தை ஓதுங்க. இந்த செலவாத்தை அந்த சகோதரி எத்தனை முறை ஓதுனாங்க அப்படின்னா ஆயிரம் முறை ஓதுனாங்க. அதாவது அவங்க பிரித்து பிரித்து தான் ஓதியிருக்காங்க. ஒரு தொழுகைக்கு பிறகும் அவங்க நூறு முறை, இருநூறு முறை, அல்லது ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஆயிரம் முறை, இப்படி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். அந்த சகோதரி நாற்பது நாட்கள் நியத்து வச்சுருக்காங்க, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை ஓதுறதுக்கு. அவங்களுக்கு பத்தே நாட்களில் அல்லாஹாலா பதில் கொடுத்துட்டான். அவங்க மிச்சம் இருக்கிறதையும் அவங்க நல்ல முறையில் ஓதி முடிச்சிருக்காங்க. இன்றைக்கு அவங்க குடும்பத்தோட ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிலையில் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நமக்கும் அல்லாஹாலா இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை, ஒரு நேரத்தை எல்லோருக்குமே கொடுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லோருக்குமே பல பிரச்சனை, பல கவலைகள், தீர்க்க முடியாத சோதனையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அல்லாஹாலா எல்லோருக்குமே இப்படிப்பட்ட ஒரு நேரத்தையும் இப்படிப்பட்ட ஒரு நிம்மதியும் கொடுத்தா நல்லா இருக்கும். எனவே நீங்களும் இந்த செலவாத்தை நீங்கள் ஓத தொடங்குங்க. நீங்கள் பதினோரு நாள் நியத்து வைக்கலாம், இருபத்தி ஒரு நாள் நீங்கள் நியத்து வைக்கலாம். உங்களுடைய தேவை எந்த அளவு பெரிதாக இருக்கோ அந்த அளவு நீங்கள் நியத்து வச்சுக்கோங்க.
திரும்பவும் சொல்கிறேன், சலவாத் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு திக்ரே கிடையாது. சலவாத் அப்படின்னா ஒரு தடவை சொன்னால் அல்லாஹ் நம்ம மேலே பத்து முறை அருள் புரியிறான், நம்மளோட நூறு தேவைகளை கபூலாக்குறான். எந்த செலவாத்தை ஓதுனாலுமே நமக்கு இந்த சிறப்பு இருக்குது. இன்னும் நமது பிரச்சனைகள் தூரமாகும், நமக்கு செல்வத்தில் நல்லா பரக்கத் செய்வான், இன்னும் ஈமான் அதிகரிக்கும். ஏன்னா செலவாத்து சொல்கிறது அப்படின்னா அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல். இன்னும் நம்முடைய துஆவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே நீக்கப்படுது. இந்த செலவாத்துக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. ஒரு முறை சொன்னோம் அப்படின்னா உஹது மலையை விட அல்லாஹாலா அதிகமான நன்மையை நமக்கு கொடுக்கிறான், அதிகமான தர்மம் செய்த நற்கூலையும் கொடுக்கிறான். இன்னும் வானவர்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க. நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள், வெறும் பதினோரு நாள் நீங்கள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் ஆயிரம் முறை ஓதுறே அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை ஓதக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனுடைய ரஹ்மத் கொண்டு அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாக்கிக்கிட்டே வருவான். இன்னும் ஒரு சிறப்பு சொல்லணும் அப்படின்னா, இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் எந்த தேவைக்காக நீங்கள் நியத்து வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு முறை கபூல் ஆகிருச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க அது உங்கள் கிட்ட தான் இருக்கும். இப்போது கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை நீங்கள் ஓதுறீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு இடையில பிரச்சனையே வராது. அல்லாஹ் தாலா அப்படி ஒரு ஒற்றுமையும் பாசத்தையும் உங்களுக்கு போடுவான். அந்த அளவு ஒரு தேவைக்காக நம்ம ஓதணும் அப்படின்னா மவுத்து வரைக்கும் அந்த தேவை நமக்கு கபூலாகிக்கிட்டே வரும். அந்த அளவு சிறப்பு இருக்குது இந்த செலவாத்திற்கு. அதனால தான் நான் அந்த சகோதரிக்கு இந்த செலவாத்தை ஓத சொல்லி சொன்னேன். அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தாலா இன்றைக்கு நிறைய சந்தோஷங்களை கொடுத்துட்ருக்கான். நமக்கும் அது போல கொடுக்கட்டும். எனவே இந்த செலவாத்தை ஓதி எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. கண்டிப்பாக எனக்காகவும் துஆ செய்யுங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நானும் துஆ செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த செலவாத்தை ஓதி எல்லா சிறப்புகளையும் எல்லா தேவைகளையும் பூர்த்தியாக்கி கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.